நெஞ்சம் என்று கூறுகின்றோம், இருதயம் என்று கூறுகின்றோம். இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இதயம், நெஞ்சம். நெஞ்சம் பெரும்பாலும் உணர்வோடு கலந்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாம் நம்முடைய உலகத்தின் அடிப்படையிலான எண்ணங்களோடு இருந்த போதிலும் நாளைய வாழ்க்கையினுடைய நன்மையை இறைவன் பொருட்டு அதிகமாக விரும்பக்கூடியவர்களாகவும் நம்பக்கூடியவர்களாகவும் இருப்போம். நெஞ்சம் என்ற ஒன்று நமக்கு இருக்கிறது என்பது பொருள். இருதயம் என்பது உலகத்தினுடைய அடிப்படையை கொண்டுள்ள அறிவை கொண்டும் எண்ணங்களை கொண்டும் சிதைந்து கொண்டிருக்கின்றோமே, இது இருதயம் என்ற அந்த ஒன்றை பாதிக்கின்றது. பூமியின் அடிப்படையை ஒட்டிய வாழ்க்கையில் எவற்றையெல்லாம் நான் அனுபவித்தேனோ இதுதான் வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டு, இதுதான் சத்தியம் என்று எண்ணிக்கொண்டு நான் வாழ்கின்றேன். இதுதான் வாழ்க்கை, இதுதான் சத்தியம் என்றால் துன்பத்தில் வாழக்கூடிய அந்த சத்தியத்தை ஏன் நாம் நிராகரிக்கின்றோம், வேண்டாம் என்று விரும்புகின்றோம்? எதன் காரணமாக சத்தியத்தை வெறுக்கின்றோம்? அசத்தியமாக இருப்பதன் காரணமாகத்தான் துன்பங்கள் வரும்பொழுதும், துன்பங்கள் வருவதற்கு முன்பாக இதெல்லாம் நிகழத்தான் செய்யும், இது வாழ்க்கையினுடைய அங்கம்தான், இதுதான் சத்தியம் என்று எண்ணிக்கொண்டிருந்த நாம் துன்பங்களில் அவரவர் சிக்கிக்கொள்ளும் பொழுது இது வேண்டாம், துன்பங்கள் நீங்க வேண்டும். எப்போ நீங்க வேண்டும்? அப்பொழுதே நீங்க வேண்டும். இதற்காக காலத்தவணை எல்லாம் கூடாது என்றும் நாம் மனதில் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது எது சத்தியம்? துன்பங்கள் நீங்க வேண்டுமா அல்லது துன்பங்கள் தான், துன்பங்களும் தான் வாழ்க்கை என்று நாம் கொள்ள வேண்டுமா? இப்பொழுது ஊர் உலகத்தினுடைய தத்துவங்களை நாம் பின்பற்றப் போகின்றோமா அல்லது உணர்வுடையவர்களாக நெஞ்சம் நிறைந்த வாழ்க்கையை நாம் விரும்புகின்றோமா அல்லது இருதயம் கலங்கி தயக்கமடைந்து தடுமாற்றம் அடைகின்றதை இந்த உலகத்தின் அடிப்படையை என்ன அடிப்படையிலான எண்ணங்களை கொண்டு வாழப்போகின்றோமா, தத்துவங்களின் அடிப்படையில் வாழப்போகின்றோமா? நமக்கு தத்துவங்கள் கூடாது, சத்தியம் வேண்டும். ஒவ்வொருவரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரிடமும் இந்த சத்தியம் நிலை பெற்றிருக்கின்றது. எனக்கு இந்த துன்பம் நீங்கித்தான் ஆக வேண்டும் என்று உலகத்தின் அடிப்படையை கொண்டு கொண்டிருப்பவர்கள் நீங்கள் இந்த துன்பத்தை சகித்துத்தான் ஆக வேண்டும், துன்பம் வரத்தான் செய்யும் என்று கூறுகின்றார்கள். அவர்கள் நம்முடையவர்கள் அல்ல, அவர்கள் இருதயங்களில் வாழ்பவர்கள். நெஞ்சம் நிறைந்த வாழ்க்கையை, உளப்பூர்வமான வாழ்க்கையை நாம் விரும்புகின்றோம். உணர்வோடு கூடிய வாழ்க்கையை, அது நமக்காக நமக்கு நல்லறிவை கற்பிக்க இருக்கின்றது. எவ்விதம் நாம் இந்த உலகத்தில் துன்பங்களை நீக்கிக் கொண்டு வாழ முடியும் என்று. எனக்கு துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உணர்வோடு வாழ வேண்டும் என்று விரும்புகின்றேன். நெஞ்சம் பூரித்த வாழ்க்கையையும் நெஞ்சம் நிறைந்த வாழ்க்கையையும் உளப்பூர்வமான வாழ்க்கையையும் நான் விரும்புகின்றேன். உணர்வுபூர்வமாக என்னுடைய துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று நான் என்னுடைய வாய்களை கொண்டு கூறும் பொழுது நான் உங்களிடம் உதவி தேடுகின்றேன் என்று பொருள். என்னுடைய கஷ்டங்களை நீங்கள் கேட்பவர்களாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் எனக்கு துன்பங்கள் இருக்கின்றது என்று கூறுகின்றேன். நண்பர்களிடத்திலோ உறவினர்களிடத்திலோ குடும்பத்தாரிடத்திலோ நான் கூறுகின்றேன் எனக்கு துன்பங்களாக இருக்கின்றது என்று, இந்தந்த வகையில் நான் துன்பப்படுகின்றேன் என்று. துன்பங்கள் இருக்கிறது, துன்பங்கள் வேண்டாம் என்றும் நான் அவரிடம் கேட்கின்றேன், உதவி கேட்கின்றேன். மனிதர்களுடைய உதவி இறுதியாக டாக்டர்களிடம் செல்கின்றது. அங்கு நாங்கள் முடிந்ததை பார்த்துவிட்டோம், இனி நீங்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள். இறுதியாக இப்பொழுதுதான் நாம் மனிதனுடைய அறிவு, மனிதனுடைய உலகத்தினுடைய இதுவரையில் அவர்கள் அனுபவித்த கற்பனைகளிலிருந்து விலகி சத்தியத்தின் பக்கம் வருகின்றோம். துன்பங்களுடைய மிகுதியில் யாரை நம்பி நாம் சென்றோமோ அவர்கள் அவ்வளவு பேரும் கைவிடும் பொழுது கடவுளே என்று திரும்புகின்றோம், இறைவனே என்று திரும்புகின்றோம். அங்கு இறைவனுடைய வாக்கு ஏற்கனவே இருக்கிறது. நீங்கள் துன்பப்பட வேண்டாம், கவலையும் கொள்ள வேண்டாம், அதிருப்தி கொள்ள வேண்டாம். உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்கு அது சத்தியமானது. வானங்களிலும் பூமியிலும் மகத்தான பெரும் நிகழ்ச்சிகளாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய வாக்கு உங்கள் மீது உண்மையாவதற்காக, அது பொய்யான வாக்குறுதி அல்ல. அழகான விஷயங்கள் எல்லாமே இறைவனிடமிருந்து நமக்காக அறிவிக்கப்படக்கூடிய சத்தியமாகும். துன்பமான விஷயங்கள் அவ்வளவும் நம்முடைய கற்பனைகளை கொண்டு சூனியமாக நமக்கு நாமே கல்வி என்ற அடிப்படையில் வளர்த்து கொண்டது. எண்ணங்களை கொண்டு வாழும்பொழுது நாம் சூனியக்காரர்களாக நமக்கு நாமே ஆகிவிடுகின்றோம். எந்த விதமான உண்மையும் அற்ற ஒரு சூனியத்தின் தன்மையை இதுதான் சத்தியம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வகையில் நாம் வாழ்கின்றோம். எனக்கு முடிவு காலம் வந்துவிட்டது என்று. அதே நேரம் உள்ளத்தில் நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும், இந்த கஷ்டங்கள் நீங்கியவர்களாக வாழ வேண்டும் என்று விதித்துக் கொண்டிருக்கிற அந்த விதியை மாற்றி விதியை மாற்றி பேசுவது யார்? உங்களுக்கு பின்னால் இருந்து நீங்கள் எவற்றையெல்லாம் முன்னோக்கி இருக்கின்றீர்களோ உங்களுக்கு பின்னால் இருந்து உள்ளத்திலிருந்து உணர்வாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சுகமான வாழ்க்கைக்காக நீங்கள் இனி உங்களுடைய பாக்கி இருக்கக்கூடிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அது பாக்கியம் மிக்க வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் உணர்வுபூர்வமான மனிதர்களாக இருப்பீர்களானால் உணர்வை மதித்து பழக வேண்டுமே தவிர உங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய உலகத்தின் தன்மைகளை கொண்டு அதனுடைய படிப்பை கொண்டு நம்பியவர்களாக வாழ வேண்டாம். நாம் நம்மை நாமே சிதைத்துக் கொள்ளக்கூடாது. நிச்சயமாக உங்களுடைய உள்ளத்தில் இறைவன் எதனை அமைத்திருக்கின்றானோ அதனை அவன் நன்கறிந்தவன். உணர்வாக நீங்கள் கொண்டிருப்பது அவ்வளவும் இறைவனுடைய வாக்குகள், சத்திய வாக்குகள், அவனுடைய ஆசீர்வாதங்கள். அவனுடைய நல்லருள் உங்கள் மீது கருணை புரிந்து உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களை விலக்கி நீங்கள் எவற்று தவறுக்காக இப்பொழுது வந்துகின்றீர்களோ, துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த தவறுகளையும் நீக்கி நம்மை பிழை பொறுத்து பாவங்களை விட்டும் விலக்கி இப்பொழுது என்னுடைய தூய்மையான இந்த வாக்கை ஏற்றுக்கொள்ளுங்கள், சுகமடையுங்கள், கவலையும் கொள்ள வேண்டாம்.